வாணி பூட்டும் போட்டு
போட்டு மீட்டு
சீனி பூட்டு மேலே போட்டு
மேலை போட்டு
ஆதிசக்தி இடமதிலே ஆதிசக்தி இடமதிலே கொண்டு வந்து கொடுப்பார். ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் விஸ்வகர்மாவை வரவழைத்து, என் மகனே விஸ்வகர்மா, காஞ்சிபுரம் கட்டை வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி, பூசணம் கட்டை வெட்டி புதிய சிமிழ் ஒன்றை உண்டு பண்ணி, சிமிழுக்கேற்ற வர்ணம் தீட்டி திருக்குவாணி பூட்டு போட்டு அந்த ஆதிபரா சக்தி இடத்திலே கொண்டு வந்து ஒப்படைக்க ஆதிபரா சக்தி பார்த்தா, இந்த சிமிழுக்கு ஏத்த ரெண்டு உயிரை நம்ம பிடிச்சு அடைக்கணும்.
சரி. அழைத்து என்ன பண்ணி சரி போட்டு சரி. என்ன ஆமா
சிமிழுக்கு ஏத்த உயிர் எங்க இருக்குன்னு தேடி பார்க்க அம்மா.
தேடி வாங்குறாங்க.
அப்படி தேடி பார்க்கும் போது சிறு உயிரான சிற்றெரும்பு அங்க எங்கேயும் சுத்தி சுத்தி வருது.
என்ன ஆமா ஆமா ஆமா, சாலை நிறைய போகுது.
ஆமா, அம்மா பாக்கா அந்த சிற்றெரும்பை பிடித்து அந்த சிமிழுக்குள்ள போட்டு அடைக்கா.
என்ன சரி.
அப்படி அடைச்சி அந்த சிற்சிமிழ முந்தானையில கட்டி அம்மா எக்குள்ள சொறி வைக்கா.
என்ன ஆமா.
அப்படி வைத்த போது ஆண்டவன் சிவபெருமான் படியளந்து முடித்து விட்டு வந்தார்.
என்ன சரி.
அந்த ஆதிபராசக்தி எப்படி இருக்கா?
எப்படி
அவிழ்ந்த கூந்தல் முடியலையே
முடியலையே
ஆதிபராசக்தி அவள்
சத்தியவள்
என்னன்னு கேட்கலையே
ஏகலையே
ஏதுன்னு கேட்கலையே
ஏகலையே
கவுந்ததல நிமிராம
நிமிராமல்
கண்ணந்தங்க இருப்பாளா, அந்த கண்ணந்தங்கை இருப்பாளா.
இருப்பாள இருப்பாள.
பகவான் படியளந்து முடித்துவிட்டு பாரவள்ளி கைலாசத்திற்கு வருகிறார்.
சரி.
ஆதிபராசக்தி அவிழ்த்த கூந்தல் முடியல, அம்மா நீட்டுன கால் மடக்கல, பகவானை ஏறெடுத்தும் பார்க்கல, என்னன்னு கேட்கல.
ஆமா. சரி. ஏமா அப்படி இருக்கா?
பகவான் படியளந்துட்டு தான் வராரான்னு அவ சோதிச்சு பார்க்க இருக்கா.
சரி.
பகவான் பார்த்தார், ஒரு நாளும் இல்லாத திருநாளா இந்த பார்வதி ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு பகவான் நினைச்சு ஆதிபரா சக்தி இடத்திலே கேட்கிறார்.
என்ன என்ன காரணம் அப்படி இருக்கா சரி.
பகவான் இல்ல நேரத்தில
நேரத்திலே
பார்வதிக்கு நடந்த என்ன? சிவனார் இல்லா நேரத்தில
நேரத்திலே
தங்கைக்கு தான் நடந்தது என்ன? கடவுள் இல்லா நேரத்திலே, கடவுள் இல்லா நேரத்திலே தங்கைக்கு தான் நடந்தது. எம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருநாளா ஏம்மா நீ இப்படி இருக்க?
என்ன?
கடவுள் இல்லா நேரத்துல இந்த கண்ணன் தங்கைக்கு நடந்தது என்ன?
என்ன காரணம்?
இந்த சிவனார் இல்லா நேரத்துல இந்த சக்திக்கு நடந்தது என்ன என்று பகவான் கேட்க, ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் நிற்கிறார்.
என்ன சரி. என்ன?
பகவானே பரம்பொருளே, பூலோகம் சென்று நீர் பூலோக மக்களுக்கெல்லாம் அனைத்து உயிர்களுக்கும் பட்டினி இல்லாமல்.
என்னம்மா?